Hi friends, this is Hari. Cinemabuz அப்டேட்ல ஒரு முக்கியமான ஒரு அப்டேட் ஒன்று கொண்டு வந்திருக்கேன். ஸோ லைக்கா நிறுவனம் பார்த்தீங்கன்னா அடுத்து ரஜினி சார் வச்சு அடுத்த படத்துக்கு வந்து ப்ரொடியூஸ் பண்ண போயிட்டாங்க. ஸோ இந்தியன் 2 என்ன ஆச்சுன்னு யாருக்குமே தெரியல. ஸோ கமல் அவர்களும் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு கால் ஷீட்டும் தரவே இல்லை. தேர்தல் முடிகிற வரைக்கும் அவர் எல்லாமே பார்த்தீங்கன்னா அவர் எலெக்ஷன் கேம்பெயின்ல பிஸியாக இருப்பார், நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ இப்போ லேட்டஸ்டான ஒரு தகவல் என்னன்னாக்கா, சமீபத்தில் நம்ம சொல்லியிருந்தோம். ஸோ சங்கர் அவர்கள் மறுபடியும் வந்து ரஜினி சார் கூட இணைய போறாரு, சிவாஜி மாதிரியான ஒரு படத்தை எடுக்க போறாங்க. ஸோ இதுக்கு லைக்காவே வந்து ப்ரொடியூஸ் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி ஒரு தகவல் வந்திருந்தது. அந்த விஷயத்தை கேட்ட கமலஹாசன் அவர்கள் உடனே ஷாக் ஆகி போயிட்டு உடனே கமலஹாசன் அவர்கள் என்ன பண்றாருனாக்கா சங்கர் சாருக்கு போன் போட்டு இந்த படம் எந்த காரணத்தை கொண்டு டிராப் ஆகக்கூடாது, எலெக்ஷன் முடிஞ்ச உடனே நம்ம ஷூட்டிங் வச்சுக்கலாம், இன்கேஸ் லைக்கா நிறுவனம் இது ப்ரொடியூஸ் பண்றது தயங்கினாங்களா நீங்க வேற ஏதாவது ஒரு ப்ரொடியூசர் உடனே பாருங்க, இந்த ப்ராஜெக்டை அப்படியே வேற ஒருத்தவங்களுக்கு கைமாத்தி விடுங்க, ஆனா இந்த படம் கண்டிப்பா நான் நடிப்பேன், நீங்க எடுத்தே ஆகணும் அப்படின்ற மாதிரி ஒரு அன்பு கட்டளை போட்டிருக்காராம். சோ இதனால சங்கர் அவர்கள் மறுபடியும் லைக்கா நிறுவனம் கிட்ட இதை பத்தி பேச போகவே லைக்கா நிறுவனம் கிட்டத்தட்ட என்ன சொல்லிட்டாங்கனாக்கா, எங்களுக்கு இந்த ப்ராஜெக்ட்ல மறுபடியும் வந்து நாங்க ஃபர்தரா வந்து ப்ரொசீட் பண்றதுல இஷ்டம் இல்ல அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லியிருக்காங்க. சோ சங்கர் அவர்கள் இப்ப என்ன பண்றாருன்னா இந்த படத்தை, அதாவது இந்தியன் 2 படத்தை அப்படியே வந்து ரிலையன்ஸ் என்டர்டைன்மெண்ட்டுக்கு அப்படியே கைமாத்தி வரதுக்கான வேலைகளை இப்ப இறங்கியிருக்காரு. சோ இந்த படம் பாத்தீங்கன்னா மே மாசம் இறுதியில மறுபடியும் ஷூட்டிங் ஆரம்பிப்பாங்க. ரிலையன்ஸ் என்டர்டைன்மெண்ட் சார்பா இதுக்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வரும். சோ இந்தியன் 2 படம் எந்த காரணத்தை கொண்டும் கைவிடப்படாது அப்படின்ற மாதிரி இப்ப கோலிவுட் வட்டாரத்துல ஒரு தகவல் கிடைச்சிருக்கு. சோ இன்னொரு பக்கம் இந்த பக்கம் பார்க்கும்போது ரஜினி சார் வச்சு லைக்கா நிறுவனம் பாத்தீங்கன்னா சூப்பரான ஒரு படம் darbar எடுத்துருக்காங்க. அடுத்தது மீண்டும் வந்து ரஜினி சார் வச்சு இன்னொன்னு ஒரு சின்னதா ஒரு குட்டி பட்ஜெட் படத்துல ஏதாவது ஒண்ணு எடுக்கலாம், சிம்பிளான ஒரு ப்ராஜெக்ட்ல ஒரு படம் எடுக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க யோசிச்சுருக்காங்களா. சோ அதுக்கான பேச்சுவார்த்தைகள் பாத்தீங்கன்னா ஒரு சில டேரக்டர் கிட்ட வந்து இப்ப பேச்சுவார்த்தை நடந்துருக்கு, கிட்டத்தட்ட அதுவும் ஃபைனலைஸ் ஆயிடுச்சு. ரஜினி சார் அடுத்தது கொஞ்ச நாள் கால்ஷீட் கொடுத்தா கூட இன்னொன்னு ஒரு படம் எடுக்கலாமே அப்படின்ற மாதிரி அவங்க தாட்ல இருக்காங்க. சோ இதன் மூலியமா பாத்தீங்கன்னாக்கா சங்கருக்கும் பாத்தீங்கன்னாக்கா லைக்காக்கும் பாத்தீங்கன்னாக்கா நடுவுல வந்து ஒரு விரிசல் விழுந்திருக்கு தான் சொல்லணும். ஏன்னா லைக்கா பொறுத்த வரைக்கும் சங்கர் சார் வந்து ஒரு படத்தோட பட்ஜெட் இவ்வளவுதான் அவர் சொல்லி வந்து பிக்ஸ் பண்ணி எடுக்க மாட்டாரு. 2.0 படத்துக்கு ஏறத்தாழ 100 கோடிக்கு மேல வந்து பட்ஜெட் அவர் இழுத்து விட்டாரு. இப்ப இந்தியன் படமும் வந்து ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்டமான படம் சொல்லி தான் அவர் எடுக்கிறாரு. இதுலயும் மறுபடியும் அவர் வந்து பட்ஜெட் இழுத்து விட்டாருனாக்கா அதை ரெக்கவர் பண்ண முடியுமா? ரஜினி சார் இருந்தாரு 2.0ல, அதனால அந்த படம் தப்பிச்சிச்சு. இதே இந்தியன் 2 படத்துல இதே மாதிரி அவர் வந்து பட்ஜெட் இழுத்து விட்டு அந்த படம் டிராப் ஆயிடுச்சுன்னா என்ன பண்றது? இப்ப கமலஹாசன் அவர்கள் பாத்தீங்கன்னா அரசியல் ரீதியாக கூட பெருசா வந்து ஒரு மார்க்கெட் இல்ல. சோ அவரோட பேர் வந்து பாத்தீங்கன்னா நாளாக நாளாக வந்து ரொம்பவே வந்து கம்மியாயின்னு தான் போகுது. சோ அவரோட பேருக்கு தகுந்தா போல அந்த பட்ஜெட் இருக்கணும். சோ அதனால பெரிய பட்ஜெட் மூலியமா வந்து இந்தியன் 2 படத்தை எடுக்க முடியாது அப்படின்ற மாதிரி அவங்க தகவல் சொல்லியிருக்காங்க. இதனாலே பாத்தீங்கன்னா சங்கர் சாரும் ரொம்பவே வந்து கடுப்பா இருக்காரு. இது காரணமாவே தான் அவர் வந்து ரிலையன்ஸுக்கு பாத்தீங்கன்னா இந்த படத்தை கைமாத்தி விடுறாரு அப்படின்ற மாதிரி சொல்லிருக்காங்க. ஆனால் எது எப்படியோ லைக்கா நிறுவனம் அடுத்தடுத்து ரஜினி சார் வந்து 2 படத்தை இயக்க போறதா இப்ப ஒரு தகவல் வந்திருக்கு. ஆல்ரெடி ஒரு படம் வந்து ஷூட்டிங்ல இருக்கு, இன்னொரு படம் வெகு விரைவில் அவங்க அறிவிப்பாங்க அப்படின்ற மாதிரி சொல்லிருக்காங்க. சோ ஃபேன்ஸ் எந்த அளவுக்கு நீங்க இந்த மாதிரி அடுத்தடுத்து 2 ப்ராஜெக்ட்ல இருந்து ரஜினி சார் சைன் பண்ண போறதை நீங்க எதிர்பார்த்துறீங்க? இது ஆல்ரெடி நம்ம சேனல்லே சொல்லியிருந்தோம். மறுபடியும் ஒரு படத்துல வந்து லைக்கா நிறுவனத்தை கூட வந்து ரஜினி சார் நடிப்பாரு அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தோம். சோ அது மறுபடியும் வந்து உறுதியாக போகுது இன்னும் கொஞ்ச நாள்ல. இது எப்படி உங்களுக்கு இருக்கு, ஒரு எக்ஸைட்மெண்ட் கொடுக்குதா இல்லையான்றதை நீங்க சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.